ஒரு வலையொலியில் பார்த்தேன் பேசிக் கொண்டிருந்தார் முதன்மையானது நீங்கள் வெயிலிலே சூரிய ஒளி வாங்க வேண்டும் வெயிலிலே நின்று அப்போதான் தசைநார்களுக்கும் எலும்புக்கும் வலுச்சேர்க்கும் என்று அதனால் நலனுக்காக நீங்க நின்றாலும் உங்கள் நலனுக்காகவும் வெயிலிலை நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது உங்கள் நலன் கருதி சொல்கிறேன் நீங்கள் எல்லோரும் நிழல் நாடி போகிறீர்கள் நிழலின் அருமை வெயிலை தேடி வாருங்கள் அப்போதுதான் தெரியும் உங்களைப் போலதான் எல்லோரும் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள் நிழலில் நிற்பது சரிதான் அதற்காக ஒரு மரம் வளர்க்க வேண்டும் என்பதை நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ன பண்ணு தெரியல அது நீ போராட்டம் நடத்துறிய அங்க போராட்டம் நடத்தினா நிழல நின்று பேசுவ கொஞ்சம் தள்ளி போட்டா வெயில் நின்று பேசுவின்ட்டு நாங்கள் நிழலையும் விட வெயிலை அதிகமாக விரும்புவவர்கள் என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இங்கே பேசிய நமது அன்பு தம்பிதங்கைகள் அருமை உடன் பிறந்தார்கள் சிறந்த கருத்துக்களை தக்க வாதங்களை எடுத்து வைத்து உரையாற்றினர் பெரியார் அவர்கள் ஐயா பெரியார் அவர்கள் சொன்னதுதான் நீ மானமுள்ள ஆயிரம் பேரோடு சண்டை போட்டு விடலாம் மானங்கட்ட ஒருத்தனோடு சண்டையே போட முடியாது அவர் தான் சொன்னாரு மானமும் அறிவும் மனிதனுக்காக என்ன அத படிச்ச நம்ம எல்லாம் மான அறிவோடு இருக்கிறோம் பக்கத்துல இருந்து படுத்து ஒரே தட்டுல சாப்பிட்டு விரல் குடிச்சு நடந்தோம் நிழல்ல வளர்ந்தவங்கிறவெல்லாம் மானம்னா என்ன விலை அறிவுனா என்ன விலை இங்கே பெருந்துயரம் நிகழ்ந்துவிட்டது அருகிலே இருக்கிற நமது சகோதர மக்கள் வாழ்கிற கேரளாவில் வயநாடு கேரளாவே மிக அழகான ஒரு நாடு அதிலே வயநாடு மிகவும் மிகவும் ஒரு அழகு வாய்ந்த ஒரு நிலப்பரப்பு நம்முடைய கொடைக்கானல் ஊட்டி ஏற்காடு போல ஒரு அழகியல் நிலப்பரப்பு அது கடவுளின் தேசம் கவிஞர் பெருமக்கள் அறிவார்ந்த அறிஞர்கள் எல்லோரும் அதை பாராட்டுவார்கள் என் அருமை தம்பி தங்கைகள் என் அருமை உடன் பிறந்தார்கள் இந்தியா நிலப்பரப்பு முழுமைக்கும் நீங்கள் பயணம் செய்து வாருங்கள் விண்ணூர்தியில் கேரளாவுக்குள் பறக்கும் போது விண்ணுறுதியில் இருந்து கீழே குடிந்து பாருங்கள் ஆங்காங்கே வெள்ளையாக சில கட்டிடங்கள் அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இறங்குங்கள் ஆங்காங்கே பச்சையாக ஏதாவது தெரியும் நம்மதான் கேடுகட்டு கேவலங்கட்டிருக்கிறோமான்னு நினைச்சு மற்ற மாநிலங்களுக்கு பறக்கும்போது நம்மளை விட கேவலங்கட்டவன் நிறைய பேர் இருக்காங்க அங்கேயும் பழகருணாநிதி பேரம்பேத்திகள் பேரிடர் மலை சரிவு மணல் அரிப்பு ஆனால் அந்த பெரும் துயரத்தை விட என் மனதை பெரிதும் காயப்படுத்தியது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் ஆட்சியாளர்கள் இயற்கையை பேரன்பு கொண்டு நேசிக்கிற பெரும் காதலர்கள் அமைச்சர் பெருமக்கள் சூழியல் ஆர்வலர்கள் எல்லாம் பேசியதை நான் கேட்டேன் காடுகளை வெட்டியதுதான் அழித்ததுதான் அதற்கு காரணம் ஒரே நேரத்தில் ஓராயிரம் ஈட்டிய நெஞ்சில் வாய்ந்தது மாதிரி இருந்தது நம்ம பாட்டை முப்பாட்டம் மாத்தா பெண் போய் காட்ட வெட்டின மாதிரி வெட்டினா இயக்கிய பயிலே போய்ட்டு காடுகளை அழித்தது இவர்கள் தான் அவர்களே இப்போது பேசுகிறார்கள் காட்டை அழித்ததுதான் இந்த நிலச்சரிவுக்கு மண் சரிவுக்கு மலைச்சரிவுக்கு காரணம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நாம் போதிக்கும் போது அவர்களுக்கு புரியாது பாதிக்கும் போது இப்போது நமக்கு முன்பு சொல்கிறார்கள் காடுகளை அழித்ததுதான் காடுகளின் தேவை என்ன அவசியம் என்ன முன்னூறு அடி இருநூத்தி ஒன்பது அடிக்கு உயர்ந்து நிற்கிற மரங்கள் காடுகள் தன் வேற ஆள் நிலத்திற்குள் பரப்பி புகுத்தி மண்ணை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளும் சரிவை தடுக்கும் இது இயற்கை என்றாலும் இயற்கை என்றாலும் என்றாலும் எப்படி பார்த்தாலும் இதுதான் உண்மை அதை வெட்டுன குட்ட பயிர தேயில காஃபியை போட்ட அரிச்சுட்டு போயிடுச்சு ஒரு சங்கிலிதானே என் உடன் பிறந்தவர்களே ஒரு சங்கிலிதானே ஒரு இணைப்பு அது உயிர் சங்கலியாக இருக்கட்டும் உணவுச் சங்கலியாக இருக்கட்டும் எல்லாம் ஆறு மாவட்டங்கள் அங்கிருந்து மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியே வருது கன்னியாகுமரிக்குள்ளியாகுமரியின் பல ஆயிரக்கணக்கான வெடிமருந்துள்ள வெடிமருந்துகளை வச்சு தகர்த்து என்னுடைய மலை நொறுக்கி எடுத்து மூணு கிலோமீட்டருக்கு கல்குவாரிக்கு போது வெடிமருந்தை வைக்கிற போது தொலைதூரத்தில் இருக்க கிராமத்தில் இருக்கிற வீடுகளின் சுவர்கள் வெடிக்கும் போது இங்கே நீ வைக்கிற மலையில் அதிர்வு அங்கே வெடிக்காத இந்த அடிப்படை அறிவு ஏன் உங்களுக்கு இல்லை எல்லோரையும் கொன்றுவிட்டு விட்டு துறைமுகம் கட்டி பிணத்தை ஏற்று ஏற்றுமதி செய்ய போகிறியா என்னத்தை ஏற்றுமதி செய்ய போகிறாய் இதற்கு யாரிடத்தில் பதில் இருக்கிறது யாரிடத்தில் எப்படிப்பட்ட ஐஞர்கள் வாழ்கிற நிலத்திலே நீங்கள் ஆட்சியாளர்களிடத்திலே அவர்கள் ஆட்சியை வாழ்கிறீர்கள் நீர் வழிந்து ஓடுகிற காவாய்கள் தாரைகள் அரிப்பு ஏற்படுது என்று இருபுறமும் கான்கிரீட் சுவர்கள் சிமெண்ட் செங்கலை வைத்து கற்களை வைத்து கட்டி எழுப்புவதை உலகத்தில் எந்த நாட்டில் எந்த நாட்டு அறிஞர் நீர் மேலாண்மையில் செஞ்சிருக்க பார்த்திருக்க உன் முன்னோர்கள் அப்படிதான் செஞ்சாங்க கரை அரிக்கிறது மண்ணை அரித்துக் கொண்டு நீர் ஓடுகிறது என்றால் தடுப்பதற்கு இருக்கிற ஒரே வழி கரை நடுக மரம் நடுக இது அடிப்படை அறிவு அதை செய்யாம காங்கிரீட் மதில் சுவர் அப்படி சிமெண்ட போட்டா இந்த இருவோரமும் கசிந்து கசிவுநீர் பாசனத்திற்கு பல லட்சம் ஏக்கர் காய்ந்து கிடக்கிறது கசிவுநீர் பாசனம் வண்டு மண்புழு நண்டு நத்தை எல்லாம் பாம்பு எலி எல்லாம் அந்த தண்ணி அந்த தண்ணி போய் ஓரத்துல போய் அந்த இதுல தான் வரும் தவளை மண்புழு நண்டு நத்த அவைதான் இந்த மண்ணை வளப்படுத்து நீ சிமெண்ட போட்டா எங்கடா போய் இது வாழும் பேசிட்டு இருந்த நம்ம அம்மா பேசுனாங்கல்ல பேராசிரியம் தமிழ் செல்வரு ஏரி எல்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்க நம்ம நின்னு பேசுற இடமே ஏரி தானே டாயே நீரின்றி அமையாது என்று வாடியவனுக்கே கோட்டம் ஏரிய தூத்துட்டுதான் கட்டப்பட்டது இதுக்கு பேரு லேக் ஏரியா ஏரி எங்கய்யா அங்கிட்டு போறியா ஆஹா அதுதான் பதில் இந்த பகுதிக்கு பேர் என்ன சொல்லு லேக்கட் இதுதான் எங்க அப்பத்தா சொல்லும்ல கால கொடுமைப்பா வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல புதுசு புதுசா சொல்லுவா மேகம் வெடிச்சிருச்சு குண்டு வச்சது யாருத புவி வெப்பம் வெப்பமா ஆச்சா நீ ஆகினிய பருவநிலை மாறிச்சு மாத்தினியா மாறிச்சா தம்பி நீ வசமா எங்கிட்ட சிக்கிட்ட தம்பி நீ என்னை தேடி வந்துதான் தீரணும் வழியே கிடையாது